அனைத்து இந்திய தெய்வங்களிலும் மிகவும் பிரபலமானவர் கிருஷ்ணர். இவர் விஷ்ணுவின் 8வது அவதாரமாக வணங்கப்படுகிறார். அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்த கிருஷ்ணர் மகாபாரதத்தில் 2 இடங்களில் தன்னை அறியாமல் கதறி கதறி அழுதார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? முதலாவதாக, குருஷேத்திர போரில் அர்ஜுனனும் கர்ணனும் மிகச்சிறப்பாய் போர் புரிந்தாலும் அவர்களையும் மிஞ்சிய ஒரு மாவீரன் இருந்தான். அவன்தான் 16 வயது மட்டுமே நிரம்பிய அபிமன்யு. அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணரின் சகோதரி சுபத்திரைக்கு மகனாக பிறந்தவன். தன் அம்மாவின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே சக்கர வியூகத்தை உடைக்க கற்றுக்கொண்ட வீரன். ஆனால் அதிலிருந்து வெளியே வரும் வித்தையை அவன் கற்றுக்கொள்ளவேயில்லை. அதுவே பின்னாளில் அவனது உயிரையும் பறித்தது. தன் தாயை விட திரௌபதி மீது அதிக பாசம் வைத்திருந்த அபிமன்யு திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்ற திருமணம் முடிந்த கையோடு மகாபாரத போரில் அர்ஜுனனின் ஆயுதமாயிருப்பேன் என உறுதிகொண்டு பங்கேற்றான். போரில் பல மாவீரர்கள் இருந்த போதும் நட்சத்திரங்களிடையே ஜொலிக்கும் துருவ நட்சத்திரமாய் தனித்துவத்துடன் ஒளிர்ந்தான் அபிமன்யு. போரில் பலரும் பீஷ்மரை எதிர்க்க பயந்தபோது அம்புகளாலேயே சுவர் கட்டி கங்கை மைந்தன் பீஷ்மரை தடுத்தான். இளங்கன்று பயம் அறியாது என்பதற்கேற்றாற்போல் மாவீரர்களெல்லாம் எதிர்கொள்ள தயங்கும் பீஷ்மரை இந்த 16 வயது சிறுவன் வீரத்துடன் எதிர்த்து நின்றான். எதிர்த்து நின்றது மட்டுமின்றி பீஷ்மரை வியக்கும் வண்ணம் போர் புரிந்தான். பாண்டவர்களின் குருவான துரோணாச்சாரியாரின் ரதத்தை தன் கணை கொண்டு சிதறடித்தான். கௌரவர்களில் மூத்தவனான துரியோதனனுக்கு அறைகூவல் விடுத்து தோற்கடித்தான். இது போன்ற எண்ணற்ற சாகசங்களை தன் 16வது வயதிலேயே மகாபாரத போரில் நிகழ்த்தினான் அபிமன்யு. போரின் 13வது நாளில் கௌரவ சேனாதிபதி துரோணாச்சாரியார் சக்கர வியூகத்தை அமைத்தார். அபிமன்யு சுபத்திரை வயிற்றில் இருக்கும்போதே சக்கர வியூகத்தை உடைக்க கற்றுக்கொண்டவன். அர்ஜுனன் தொலைவில் போர் புரிய சென்றதால் சக்கர வியூகத்தை உடைக்க இயலாமல் பாண்டவ சேனை திணறியது. அபிமன்யு சக்கர வியூகத்தை தான் உடைப்பதாகவும் தான் உள்ளே சென்றவுடன் மற்ற பாண்டவர்களும் வீரர்களும் உள்ளே வருமாறும் கூறி சென்றான். அபிமன்யு சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே பிரவேசித்தவுடன் பாண்டவர்கள் ஜெயத்ரதனால் தடுக்கப்பட்டார்கள். ஜெயத்ரதன் சிவபெருமானிடம் வாங்கிய வரத்தால் அவனை தாண்டி யாரும் உள்ளே செல்ல இயலவில்லை. சக்கர வியூகத்திற்குள் மாட்டிக்கொண்ட அபிமன்யு தீப்பிழம்பை கக்கும் சூரியனாய் எதிரிகள் அனைவரையும் வதம் செய்து தள்ளினான். அவனின் மாபெரும் வீரத்தைக் கண்ட துரோணாச்சாரியார், கர்ணன் போன்ற மாவீரர்கள் அவனின் வீரத்தை புகழ்ந்தனர். மறுபுறம் நெருப்பில் விழும் வீட்டில் பூச்சிகளாய் கௌரவசேனை அபிமன்யுவால் துவம்சம் செய்யப்பட்டது. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத துரியோதனன் அனைத்து மாவீரர்களுக்கும் அபிமன்யுவை கொல்ல கட்டளையிட்டான். துரோணாச்சாரியார், கர்ணன், அசுவத்தாமன், சல்லியன், பூரிசிரவசு, துரியோதனன், துச்சாதனன் என 7 மாவீர்கள் சேர்ந்து அந்த 16 வயது பாலகனுக்கு எதிராக போர் புரிய தொடங்கினர். எதற்கும் சளைக்காத அபிமன்யு அப்பொழுதும் போர் புரிந்தான். அதர்மமே உருவான துரியோதனன் அபிமன்யுவை தாக்க கர்ணனுக்கு உத்தரவிட்டான்.
கனத்த மனதோடு கர்ணன் அம்புகளை எய்த்து அபிமன்யுவின் வாள், தேர், வில் என அனைத்தையும் உடைத்தெறிந்தான். உடம்பில் பல காயங்களுடனும் சக்தியே இல்லாத நிலையிலும் தேரின் சக்கரத்தை எடுத்து போர் புரிய தொடங்கினான் அபிமன்யு. இறுதியில் துரியோதனின் ஆணைக்கிணங்க கண்ணீர் வழியும் விழிகளோடு தன் தமையனின் மகன் அபிமன்யுவை கொன்றான் கர்ணன். முக்காலமும் உணர்ந்த திருமாலின் அவதாரமான கிருஷ்ணன் அபிமன்யுவின் மரணத்தை குறித்தும் முன்னரே அறிந்திருந்தார். இருப்பினும் 2 காரணங்களால் அவரால் அபிமன்யுவின் மரணத்தை தடுக்க இயலவில்லை. முதல் காரணம், அபிமன்யு சந்திர தேவனுடைய மறுபிறவி ஆவான். அவரின் உதவி பூமிக்கு தேவை என தேவர்கள் வினவிய போது மகனை பிரிய விரும்பாத சந்திரதேவன் தன் மகன் 16 ஆண்டுகள் மட்டுமே பூமியில் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையோடு மகனை அனுப்ப சம்மதித்தார். இதனை கிருஷ்ணர் நன்கு அறிவார். எனவேதான் அவர் அபிமன்யுவை காப்பாற்ற முயலவில்லை. மற்றொரு காரணம், பீஷ்மரை தன் கைகளாலேயே கொன்றுவிட்டோமே என்ற விரக்தியில் இருந்த அர்ஜுனனுக்கு தன் கிழவ சகோதரர்களை கொல்ல மனம் வரவில்லை. இதை அறிந்த கிருஷ்ணன் அபிமன்யுவின் இழப்பு அர்ஜுனனை கோபம் கொள்ள செய்யும், எனவே அர்ஜுனன் கௌரவர்களை வதம் செய்ய தயங்கமாட்டான் என எண்ணினார். ஆதலால்தான் உலக நன்மைக்காக தன் உயிருக்கு இணையான அபிமன்யு சாகும்போது கிருஷ்ணர் எதுவும் செய்யாமல் கண்ணீருடன் அமைதி காத்தார். இரண்டாவதாக, மகாபாரதப் போர் நடைபெறுவதற்கு முன் கிருஷ்ணர் கர்ணனை சந்தித்து அவரது பிறப்பு ரகசியத்தை கூறி அவர் பாண்டவர்களில் மூத்தவர் என்றும் குந்தியின் மைந்தன் என்றும் கூறினார். போர் முடிந்ததும் அஸ்தினாபுரத்தின் சக்கரவர்த்தியாக கர்ணனுக்கு முடிசூட்டப்படும் என்றும் இதற்கு தர்மம் அறிந்த யுதிஷ்டிர நிச்சயம் ஒப்புக்கொள்வான், மூத்தவன் அரசாள்வதுதானே தர்மம் என்றும், அதனால் நீ உன் சகோதரர்களின் பக்கம் நிற்க வேண்டும், அதர்மம் செய்த துரியன் பக்கம் நிற்காதே, தர்மத்தை கடைப்பிடி என்றும் கூறினார். எது தர்மமாகும் கண்ணா? என் தாய் நான் பிறந்தவுடன் என்னை பற்றி சிந்திக்காமல் ஆற்றில் விட்டார். என் தந்தையான சூரியன் என்னை காக்க வரவில்லை. ராதையின் மைந்தனாக வளர்ந்தேன். நான் பிறப்பறியாதவன் என்று ஊர் கேலி பேசியது. நான் எப்போதும் ராதையின் மைந்தன்தான். குந்தியின் மகனாக இருக்க விரும்பவில்லை. துரோணர் நான் சத்திரியன் இல்லை என்று வித்தை கற்றுத்தர மறுத்தார். பரசுராமர் நான் சத்திரியன் என்று எனக்கு கற்ற தந்த வித்தையை மறக்க சாபம் கொடுத்தார். நான் யார் அறியாமல் நான் விட்ட அம்பு ஒரு பசுவினை கொன்றது. அதன் உரிமையாளர் நான் ஒருநாள் உதவியின்றி தவித்து இறப்பேன் என்று சபித்தார். திரௌபதி சுயம்வரத்திலே என்னை தேரோட்டியின் மகன் என்று இகழ்ந்து அவையை விட்டு வெளியேற்றினாள். என்னை பெற்ற தாய் குந்தி கூட தனது மற்ற 5 மகன்களைக் காக்க மட்டுமே என்னை சந்தித்து எனது தாய் என்று அறிமுகம் செய்து வரம் கேட்டார். இப்படி எல்லோராலும் நான் வஞ்சிக்கப்பட்டேன். ஆதரவற்ற நேரத்தில் எனக்கு ஆதரவளித்து அன்பு காட்டிய துரியோதனுக்காக போர் புரிவதுதான் எனது தர்மம். கர்ணா, நான் பிறந்ததே ஒரு சிறையில்தான். நான் பிறந்தவுடன் தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நான் வளர்ந்ததோ மாட்டுக் கொட்டகையில். கல்வி கற்கும் வயதில் நான் மாடு மேய்த்தேன். 16 வயதில்தான் கல்வி பயில ஆரம்பித்தேன். நான் விரும்பிய ராதையை என்னால் மணக்க முடியவில்லை. என் தாய் மாமனே என்னைக் கொல்ல முயற்சி செய்தான். தினமும் என் வாழ்க்கையில் போராட்டமாயிருந்தது. தினமும் மரணம் என் தலைக்கு மேல் தொங்கியது. என் மக்களை ஜராசந்திடமிருந்து காப்பாற்ற நான் மதுராவிலிருந்து துவாரகைக்கு என் மக்களோடு வந்தேன். நான் ஒரு கோழை. துரியன் போரில் வென்றால் உனக்கு நாடும் புகழும் செல்வமும் கிடைக்கும். பாண்டவர் உடன் சேர்ந்து போரிட்டால் எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு போருக்கு காரணமானவன் என்ற பழி மட்டுமே கிடைக்கும். ஒவ்வொருவர் வாழ்விலும் இன்பம், துன்பம், துரோகம், வலி, வேதனை, அவமானம் எல்லாம் இருக்கும். நாம் கடந்த கால செயல்களைப் பற்றி பேசாமல் தர்மத்தின் பக்கம் நிற்பதே நியாயமாகும் என்று கர்ணனுக்கு கிருஷ்ணர் உபதேசம் செய்தார். ஆனாலும் 17வது நாள் போர்ல கர்ணன் கௌரவர் படைக்கு ஆதரவா அர்ஜுனனை எதிர்த்து போர்க்களத்தில் இறங்குகிறார். அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் ஆக்ரோஷமாக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் இருவரில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று தெரியாத அளவிற்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. அர்ஜுனன் ஒரு பயங்கரமான அஸ்திரத்தை கர்ணனின் தேரை பார்த்து எய்கிறான். இதனால் கர்ணனின் தேர் 100 அடி தூரம் பின்னே தள்ளிச் சென்று நிற்கிறது. இருப்பினும் கர்ணன் மனம் தளராது தன்னுடைய தேரை முன்னே கொண்டு வந்து நிறுத்தி அர்ஜுனனை நோக்கி ஒரு அஸ்திரத்தை எய்கிறான். அது அர்ஜுனனின் தேரை 10 அடி தூரம் பின்னால் தள்ளிக் கொண்டு போகிறது. இதை பார்த்துக் கொண்டிருந்த ஸ்ரீகிருஷ்ணர் கர்ணனை பார்த்து, ஆஹா, அற்புதம் கர்ணா என்று பாராட்டுகிறார். இதை பார்த்த அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், நான் எய்த அஸ்திரம் கர்ணனின் தேரை 100 அடி பின்னுக்கு நகர்த்திச் சென்றது. கர்ணன் எய்த அஸ்திரமோ நம் தேரை வெறும் 10 அடிதான் பின்னுக்கு நகர்த்திச் சென்றது. ஆனால் நீங்கள் என்னை பாராட்டாமல் கர்ணனை புகழ்கிறீர்களே ஏன் என்று கேட்டான். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே அர்ஜுனனிடம் கூறுகிறார், இது தூரக்கணக்கை சார்ந்தது அல்ல, பாரக்கணக்கை சார்ந்தது. உன்னுடைய தேரில் ஒரு தேரோட்டியும் ஒரு வீரனும் இருப்பதாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். கொஞ்சம் உன்னுடைய தேரின் கொடியை பார். அதில் அஞ்சனை மைந்தன் அனுமன் இருக்கிறார். அனுமன் இருக்கும் இடத்தில் மந்திர சக்திகளும் பலனற்றுப் போகும். நான் வேண்டிக் கேட்டுக்கொண்டதால் உன்னுடைய தேரில் வந்து இருந்து உன்னையும் உன்னுடைய தேரையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உன்னுடைய தேரில் நானே அமர்ந்திருக்கிறேன். கர்ணன் பயங்கரமான அஸ்திரத்தை உனது தேரை நோக்கி எய்தபோது அனுமன்தான் மகிமா என்கிற சக்தியை பயன்படுத்தி இந்த தேரை பயங்கர பாரமுடையதாக மாற்றினார். இருப்பினும் அனுமனின் சக்தியை மீறி கர்ணன் எய்த அம்பு உன்னுடைய தேரை 10 அடி தூரம் பின்னே தள்ளிக் கொண்டு போயிருக்கிறது. அதனால்தான் கர்ணனின் அஸ்திர பிரயோகத்தை பார்த்து நானே ஒருகணம் திகைத்துப் போனேன். இத்தகைய மாவீரனை பாராட்டாமல் எப்படியிருக்க முடியும் அர்ஜுனா?
என்று கேட்டார். தொடர்ச்சியா கர்ணன் அர்ஜுனனை எதிர்த்து யுத்தம் செஞ்சு போர்க்களத்தில் முன்னேறிய போது கர்ணனோட தேர் மண்ணுல புதைந்தது. தொடர்ச்சியா போக முடியாம, உதவிக்கு யாருமே இல்லாம தனியா கர்ணன் தேர் சக்கரத்தை மண்ணுல இருந்து வெளியே எடுக்க போராடுறாரு. இந்த நேரத்துலதான் பசுவை கொன்ற சாபம் கர்ணனுக்கு பழிக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்துக்காகத்தான் கிருஷ்ணர் காத்துக்கிட்டு இருந்தாரு. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட, இப்போதே நீ கர்ணனை வதைக்காவிடில் கர்ணனை வெல்வது கடினம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அர்ஜுனன், இல்லை, வாசுதேவரே நிராயுதபாணியான ஒருவரை வதைப்பது போர் விதிகளுக்கு முரணானது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாக நீ கர்ணனை வதைக்கவில்லை எனில் இனி எந்த ஜென்மத்திலும் உன்னால் கர்ணனை வீழ்த்த முடியாது. பார்த்தா, எடு உன் காண்டீபத்தை, செலுத்து கணைகளை. இப்படியாக கிருஷ்ணர் சொல்லும்போது அர்ஜுனன் வேறு வழி இல்லாமல் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்து நான் ஏற்றி சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை செலுத்தப் போகும்போது கர்ணன் கவனிக்கிறார். போர் விதிமுறைகளை மீறியதை பார்த்து கர்ணன் பிரம்மாஸ்திரத்தை உபயோகிக்க முயற்சிக்கிறார். இந்த நேரத்தில்தான் குரு பரசுராமரோட சாபம் பலிக்க ஆரம்பிக்குது. பிரம்மாஸ்திரத்திற்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகுது. ஒரு கட்டத்தில் அர்ஜுனனுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரம் கர்ணன் உடலை தாக்கும்போது நிலை தடுமாறி மண்ணுல முதல் முறையாக கர்ணன் விழுகிறார். மண்ணுல விழுந்த கர்ணனுடைய உயிர் உடலை விட்டு பிரியாமல் இருப்பதை பார்த்து அர்ஜுனன் ஆச்சரியப்படுகிறார். கர்ணன் செய்த தர்மம்தான் கர்ணனுடைய உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்க காரணம் அப்படிங்கறத கிருஷ்ணர் புரிஞ்சுகிட்டு இன்னொரு சூழ்ச்சியை செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு அந்தணன் மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு மாறு வேஷத்துல கர்ணன் கிட்ட கிருஷ்ணர் போறாரு. மரணத்தோட தருவாயில் இருந்த கர்ணன் கிட்ட கிருஷ்ணர், கர்ணா, நீ செய்த எல்லா புண்ணியத்தையும் எனக்கு தானமாக கொடு அப்படின்னு கேட்கிறார். கர்ணன் தனது புண்ணியம் கலந்த ரத்தத்தை தானமாக கிருஷ்ணர் கிட்ட கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறார். கடவுளுக்கே தானம் கொடுத்த ஒரே வீரன் கர்ணன் மட்டும்தான். கர்ணன் உடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக உடலை விட்டு பிரிய ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல கிருஷ்ணர் கிட்ட கர்ணன், மாதவா, என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம், என்னுள் உறைந்த வீரத்திற்கான கரு உருவம் என்றுமே கிட்டாதா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு கிருஷ்ணர், கர்ணா, நீ உன் கரத்தில் வில்லேந்தாத வேளையில், நீ பயணித்த ரதத்தின் சக்கரம் பூமியில் புதைந்த நேரத்தில், கற்ற திவ்ய வித்தையை நீ அடியோடு மறந்த சமயத்தில் கிட்டியது நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்று உன்னை வதைக்கு முற்படுகிறோமே. கர்ணா, இது ஒன்றை காலம் உள்ளவரை உனது வீரத்தை பறைசாற்றும். இப்படியாக கிருஷ்ணர் சொல்லி அழுகிறார். அபிமன்யுவின் மரணத்திற்காக மட்டுமே போர்க்களத்தில் முதல் முறையாக அழுத கிருஷ்ணர் இரண்டாவது முறையாக கர்ணனுக்காக அழுதாரு. இவ்வாறு மகாபாரதப் போரில் அவரது மருமகனான அபிமன்யுவின் இறப்பின் போதும் வஞ்சகத்தால் தானே கர்ணனின் இறப்பிற்கு காரணமாக அமைந்ததை எண்ணியும் மிகவும் வேதனையுற்று அழுதார்.